ஆ ஐயோ நான் காமிப்பேன்.
சிறப்பு என்னன்னா, அந்த அரச மரத்தடியில குழந்தை வேண்டி வரம் கேட்கறவங்களுக்கு அந்த
Welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான kundrathur murugan kovil vlog தாங்க நீங்கள் இப்போ பார்க்க இருக்கீங்க. kundrathur murugan கோவிலை முழுசாக பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட வீடியோவை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குன்றத்தூர் அப்படின்னாவே முருகன் கோவில் தாங்க ஸ்பெஷல். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷலான இடத்துல இருந்து தான் நான் இப்போ வீடியோவை எடுத்துகிட்ருக்கேன். இந்த கோவிலுக்கு எப்போ நான் வந்தாலுமே என் மனசில் ஒரு சக்தி வந்து கிடைக்குங்க. நம்மளாலையும் ஏதாவது சாதிக்க முடியும் அப்படின்னு நம்மளை ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த இடம்தான் kundrathur murugan kovil. So இங்கே நான் பார்த்த விஷயங்கள் சிலதை நீங்களும் பாருங்கள். 2024 ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான் இப்படி தாங்க நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. என்ட்ரன்ஸில் அழகாக வச்சுருந்தாங்க முருகப்பெருமானை. மக்கள் பாருங்கள் எப்படி வந்து தரிசனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே கிருத்திகை, தைப்பூசம் அப்போல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும், நிறைய கூட்டம் வரும். அதனால் நாங்கள் அடுத்த நாள் வந்தோம். அடுத்த நாள் வந்து வெற்றிவேல் முருகனை அழகாக தரிசனம் செஞ்சோம். அப்பன் முருகனுக்கு அரோகரா. குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த அரச மரத்தடியில் இப்படி தொட்டில் கட்டி வேண்டுதல்கள் வைப்பாங்க. இது குரு பகவான். இவர்தான் முருகப்பெருமானோட தீவிர பக்தர் அப்பாவு என்ற பெயர் கொண்ட பாம்பன் சுவாமிகள். இவரோட ஜீவ சமாதி இன்றைக்கும் திருவான்மியூரில் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். நைட்டு 12 மணிக்கு வந்து பூஜைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் தமிழில் 6666 பாடல்களை எழுதியிருக்காரு. முருகப்பெருமானை பற்றி அதிக அளவில் பாடல்களை வந்து எழுதியிருக்காரு. இவர் எழுதிய சண்முக கவசம் அப்படிங்கிற பாடலை நம்ம பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் பிணிகள் தீரும் அப்படிங்கிறாங்க. இவங்க யாருன்னா துர்க்கை அம்மன். மூலவருக்கு இடப்புறமாக அருள்பாலிக்கிறாங்க. அடுத்ததாக சக்தி விநாயகர். சக்தி விநாயகரை கடைசியாக பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கிருத்திகை அன்னைக்கு வழி அந்த மாதிரி அமைச்சிருந்தாங்க. அடுத்த நாள் நாங்கள் போனதுனால அன்றைக்குமே அதே வழியில் தான் நாங்கள் போயிட்டு வெற்றிவேல் முருகனை வந்து தரிசனம் செஞ்சோம். அதனால விநாயகரை வந்து கடைசியாக காமிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமா ஆமா தானேப்பா.
அடுத்து மக்கள் முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டு சேவல் விடுறது இங்கே விசேஷம் அண்ட் வழக்கமானதும் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா கிருத்திகை அன்னைக்கு நிறைய பேர் சேவல் விட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக வந்து சேவலை முருகப்பெருமானாக நினச்சி வணங்குறாங்க. வீடு வேணும் அப்படின்னாவே முருகப்பெருமான் தாங்க. ஸோ எவ்வளோ பேர் வீடு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நானும் வீடு கட்டலான்னு போனேன். அப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
ஆ ஐயோ,
வீடு கட்ட கல்லே இல்லையே, மற்றவங்க கட்டியிருக்கிறதையும் கலைக்கக்கூடாது, நம்மளும் அழகான வீடு கட்டணும் அப்படின்னு நான் புலம்பிகிட்டு இருந்தேன். அந்த அம்மா சிந்திருக்கிற கல்லெல்லாம் எடுத்து கட்டுடா, பெரிய பில்டிங்காக கட்டுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சந்தோஷமாக இருந்ததுங்க.
பாப்பாவோட சைஸ் காமிங்கக்கா.
ஃபுல் எனர்ஜெட்டிக்காக வெளியே வந்தோம் நாங்கள். வெளியே வந்து பாப்பாவுக்கு வளையல் வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோன்னு சொல்லிட்டு நான் அப்லோட் பண்ணேன். அப்போ முருகப்பெருமான் நிகழ்த்திய ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பாருங்கள். அவரோட சன்னதியில் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் வீட்டில் வேலை இல்லையா, அதனால் கிளம்பலான்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஒரு யூடியூபரை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அவங்க எனக்கு ஃப்ரீயாக ப்ரமோஷன் பண்ணி கொடுத்தாங்க.
குன்றத்தூர் முருகன் திருக்கோவில தரிசனத்துக்காக ஊருக்கு குன்றத்தூர் அப்படின்ற ஒரு பெயர் வந்ததாகவும், இறைவன் முருகப்பெருமான் இங்கு காட்சி கொடுத்து அவருக்கு அருள் செய்ததாகவும் பல சிறப்பு வரலாறுகள் இந்த திருக்கோயிலுக்கு இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்துல குன்றத்தூர் அப்படின்ற ஒரு ஊர்ல இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது.
வரலாறு தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப நம்ம பார்த்தோம்னா இந்த ஒரு குன்றனா ஒரு மலை மேல ஏறி வருகிற ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் இந்த திருக்கோயில். திருப்போரூர்ல இருந்து திருத்தணிக்கு முருகர் வரும்பொழுது இந்த குன்றின் மேல தங்கி இளைப்பாறுதலாக ஒரு வரலாறும் இருக்கு. அதனால இந்த இடத்துக்கு தனி சிறப்பு இருக்கு. 12ஆம் நூற்றாண்டுல இரண்டாம் குலோத்துங்க சோழனால இந்த திருக்கோயில் நிர்மாணிக்கப்பட்டது. 1726ஆம் ஆண்டுல இது புனரமைக்கப்பட்டது. 900 ஆண்டுகளாக இந்த கோயில் வந்து மக்களுடைய வழிபாட்டுக்கு அப்படின்னு இருக்கு. இந்த கோயில்ல நம்ம குன்றின் மேல படிக்கட்டு மூலமா நம்ம ஏறி வரலாம். அப்படி நம்ம படிக்கட்டுகள் மேல ஏறி வரும்பொழுது மொத்தம் 84 படிக்கட்டுகள் இருக்கும். அதுவும் ஒரு தனி சிறப்பு. இங்க நம்ம முருகப்பெருமானை பார்க்கும் பொழுதும் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானாக நாம 3 பேரையுமே ஒரு சேர நம்ம தரிசனம் செய்வது கஷ்டம். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம பார்க்கும் பொழுது முருகர் வள்ளியோட நம்ம தரிசனம் பண்ணலாம். இந்த பக்கம் பார்க்கும் பொழுது முருகப்பெருமான அம்மையார் தெய்வானையோட நம்ம தரிசனம் செய்யலாம். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு ஒரு தத்துவத்துல இந்த திருக்கோயில்ல அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமானும் வள்ளி தெய்வானை சமேதராக வீற்றிருப்பது ஒரு தனி சிறப்பு. இந்த கோயில்ல சுந்தர கோலத்தோட முருகப்பெருமான் காட்சி தந்துட்டு இருக்காரு.
மண்டபத்துல ஓரத்துல நம்ம பார்க்கும் பொழுது அரச மரத்தடியில நாகங்கள், நாக சந்நிதிகள் அமைக்கப்பட்டிருப்பது தனி சிறப்பு. இந்த இடத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த அரச மரத்தடியில குழந்தை வேண்டி வர கேட்கிறவங்களுக்கு அந்த இடத்துல அழகான ஒரு தொட்டில் கட்டி அவங்க வேண்டிட்டு போறாங்க. தொட்டில் கட்டி அவங்க மறு வேண்டுதல் அடுத்த தடவை அவங்க வர்றதுக்குள்ளேயே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இறைவன் அவங்களுக்கு அருள் செய்கிறாரு. குன்றத்தூர் மலையில ஒரு இந்த இடத்துல வந்து சிவலிங்கத்தை இறைவன், அதாவது முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதாகவும், அதனால இந்த இடத்துல ஒரு தனி சன்னிதானம், தனி கோயில் இருக்கு. அவருடைய பேர் வந்து கந்தழீஸ்வரர் அப்படின்ற ஒரு திருக்கோயிலையும் இங்க நம்ம தரிசனம் செய்யலாம். குன்றினோட அடிப்பகுதியில கோயிலுடைய தரிசனம் நம்ம உள் பிரகாரம் எப்படின்றத பார்க்கலாம். இப்ப நம்ம சுத்தி இருக்கிற பகுதி வந்து நம்ம கோயிலுக்கு வந்து வெளியில இருக்கும். உள்ள போய் பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு பைரவர், நவகிரகங்கள், அரச மரம், நாகர், நாக தேவதைகள், தொட்டில் கட்டி வழிபடுறதுக்கான ஒரு தனி இடம், அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகளை நம்ம தரிசனம் செய்யலாம். அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன், அருள்மிகு காசி விசாலாட்சி சந்நிதி, அந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒரு சேர ஒன்றா நம்ம தரிசனம் செய்கிற ஒரு சிறப்பான ஒரு இந்த திருக்கோயிலுக்கு நிறைய வரலாறு இருக்கு, சிறப்புகளும் இருக்கு. உண்மையிலேயே முருகன் குன்றின் மேல குடியிருக்கும் இறைவன் முருகப்பெருமான். அவர் எப்படி குன்றின் உயரத்தில் குடிக்கொண்டு உயரத்தில் இருக்கிறாரோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் அவர் நிச்சயமாக உயர செய்வார் அப்படின்னு ஒரு தத்துவத்துல இங்க இந்த திருக்கோயில் 900 ஆண்டுகளாக பக்தர்களுடைய வழிபாட்டுக்காக இங்க நாம வழிபட்டு வந்துட்டு இருக்கோம். 1000 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோவில். இந்த பகுதி இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா குன்றத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம் அப்படின்ற ஒரு பகுதியில இருக்கு. உண்மையிலே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நம்ம பின்னாடி இருக்க கோபுரத்தை நம்ம தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி இங்க அழகான ஒரு போர்டு இருக்கு, அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்னு. முருகரை நீங்க இந்த ஆடி மாதத்துல நீங்க வழிபடும் பொழுது நிச்சயமா ஆடி மாதம் நம்ம முருகப்பெருமானை வழிபடும் பொழுது தேடி வரும் நன்மை அப்படின்றாங்க பெரியவங்க. அதே மாதிரியே இந்த திருக்கோயிலுக்கு உங்க எல்லாருக்காகவும் நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் வந்து தரிசனம் செய்யுங்க. இந்த கோயிலுடைய பெருமைகள் ஏராளமா இருக்கு. நீங்களும் வாங்க. இயற்கையான ஒரு சூழ்நிலையில நம்ம பார்க்கும் பொழுது அவ்வளவு ஒரு இயற்கையான ஒரு ஆரோக்கியமான காற்று கிடைக்குது, மனசுக்கு நிம்மதி கிடைக்குது. முருகப்பெருமானையும் வள்ளி சமேதராக நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது இரண்டு கண்கள் போதவே போதாது, இந்த ஒரு ஜென்மம் நம்மளுக்கு போதாது அப்படின்ற ஒரு நினைப்பு தான் மனசுல வருது. நீங்க எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணுங்க. சிறப்பான ஒரு திருக்கோவில். நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. UTO space TV, universal temple organisation TV. இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க.
முருகர் எப்போவுமே ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவார். அப்படி தான் பார்த்தீங்களா இன்றைக்குமே லாஸ்ட் மினிட்ல நான் லாஸ்ட்டு வியூ எடுக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ எடுக்கும்போது தான் இவங்க என்னோடய கண்ணில் தென்பட்டாங்க. இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரியை அழகாக எடுத்து சொன்னாங்க. ஸோ அதை கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அந்த அக்கா பார்த்திங்கன்னா என்னோட ஈஸியாக மிங்கிள் ஆகிட்டாங்க. ஏதோ ரொம்ப நாள் பழகுனவங்க மாதிரி என்கிட்ட பேசினாங்க. மனசுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது.
அப்படியே மனசே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபுல் எனர்ஜியோடு நான் அங்கேருந்து வீட்டுக்கு போனேன். அவங்க பார்த்தீங்கன்னா 5000க்கும் மேலே வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. ஆன்மீக தகவல்களை வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. நிறைய கோவில்களை இவங்களோட சேனலில் நீங்கள் பார்க்கலாம்.
ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உங்க பேர் என்னப்பா?
கிருபாவதி.
கிருபாவதி. உங்க பேருமா?
Anitha.
Anitha. Kirubavathi, Anitha. உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம மனசார நன்றி சொல்கிறோம். நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் வரணும்னு ஒரு இன்டென்ஷன், ஒரு idea if you have in your mind set, the two people are really the reason for that. அதனால் அவங்க ரெண்டு பேருக்குமே thank you Anitha, thank you Kirupa. அவங்க ரெண்டு பேருக்குமே நாங்கள் thank பண்ணுறோம். கோயிலுக்கு வாங்க, வந்து வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஒரு முக்கிய இடமாக அருள்மிகு ஸ்ரீ kundrathur murugan கோயில் அமையுன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு அரகரோகரா.
உண்மையிலே வெரி வெரி ஸ்வீட் பர்சன் இவங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூக்கா.
Thank you so much, thank you so much sir. மேலே நம்ம அனிதாக்கு நம்ம ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறோம். நாங்கள் வேண்டிக்கிறேன்ப்பா.
Okay ma'am, okay ma'am.
ஓகேங்க, இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விளாக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.